Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம், எந்த கோயிலுன்னு பார்த்தீங்கன்னா செய்யார் வலூர்பேட்டையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பட்சீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். கந்த சஷ்டி இன்று ஆறாம் நாள். எவ்வளோ பேர் இன்றைக்கி கந்த சஷ்டி வந்து இன்றைக்கி வந்து ஆறாவது நாள்ன்றதுனால நிறைய பேர் இன்றைக்கி வந்து சாமியை வந்து கோயில் வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. ஏகசால பூஜையோட இன்றைக்கி வந்து ஆறாம் நாள் கந்த சஷ்டி வந்து நிறைவு. செவ்வாய்க்கிழமை நேற்று இந்த வீடியோ நான் எடுத்திருந்தேன் ஆறாவது நாள். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி தான் இந்த வீடியோ உங்களுக்கு வரும். இன்றைக்கி சாயந்தரம் ஏழு மணிக்கு ஸ்ரீ பட்சீஸ்வர ஆலயத்தில் முருகருக்கு முருகருக்கு இன்று திருக்கல்யாண வைபவம் நடக்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் அதாவது மாலை ஏழு மணி அளவில் வந்து நடக்க இருக்குது. எல்லோரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். கல்யாணம் பார்க்குறதுல நம்ம ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். முருகருக்கு இன்று ஏழு மணிக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வெறும் கற்பூரம் மட்டும்தான். எல்லாரும் வந்து அப்படியே கீழே உட்காருங்க. சிவாய நம. வாங்க. ஓம் மகாபூர்ணாம் ஸ்ரீநாதः. ஓம் பூர்ணாமத்யமானஸ்ய ஹோதி சர்வம் வை பூர்ணாம் சர்வம் ஏவாப்னோதி யோ இதம் வை ஆப்னோதி அப்யாம் பிரதிஷ்டே. ஓம் ரக்ஷாம் பூர்ணாம் அக்னே தேவதேயாம் பிரம்மத்வாமே பகூஷட் புனர்பூர்ணாம் சர்வா பூத்வாஹ புவத்வாஹ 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 பூர்வத்வாஹ. ஆதிதாம்பூலத்வா அரோராமதேவாக்ரே ஏகம் பிரஜானாம் அமோம் பிரஜானாம் சர்வம் பிரஜானாம் அர்த்தேன முஞ்சத்வா அர்த்தேன முஞ்சத்வா ரக்ஷான் சப்தான் யாகரக்ஷான் இல்ல பரிசரம்லாம் எடுத்துடலாம். பலி போட்டு பரிசரம்.
அரோகரா
முருகனுக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு, சுவாமிமலை
அரோகரா அரோகரா.
சுவாமிநாதனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, திருத்தணி தனிகனுக்கு, பழமுதிர்சோலை ஐயனுக்கு, திருப்பரங்குன்றன் குமரனுக்கு, சூரசம்ஹாரமூர்த்திக்கு, வஜ்ராயுதமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழூர்பேட்டை முருகனுக்கு. பிரம்மஜன்மனஸ்துபயோராத்ரியோர்ஜா யாத்மதேர்த்தேஷவப்பராதாவஹவோ பவ அவரஜனுத்தரம் தக.
இரண்யபாத்திரம்
பூர்ணம் ததாதி மதவ்யோ சாநீதி ஏகதா பிரம்மணுபகரதி यदेव यजमानायुस्तेजो बलं ददाति. रोजनो रोजमानः शुभनो शुभमान कल्याणः कल्याणाय द्रहत्राय हाम्यार्थप्रदायिने श्रीमन्वेङ्कटनाथाय श्रीनिवासाय शुभमङ्गलम्.
சரவணபவாய
எதுமா கவரு யாருது? கவர் யாருது?
சண்முகாய நமः.
சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோ.
ஞானவேல் முருகனுக்கு சக்திவேல் முருகன்.
பரமேஸ்வரோ.
உத்தராயண நட்சத்திராய நமः. சக்திதராய நமः. கங்காதரசுதா தேவசேனாபதயே நமः. ஓம் சர்வஸ்யாப்தி சர்வஸ்ய சித்தி சர்வமேவ தேனாப்னோதி சர்வம்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருக்கல்யாண வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.